சி வைரமுத்து சின்னத்தம்பி கொந்தகை அவர்களை கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
எங்களுக்கு ரூபாய் இருபதாயிரம் வழங்கிய அண்ணன் சின்னத்தம்பி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கிராமத்தின் சார்பாக மற்றும் கேஜேபி குபீர்சாலை பிரதேச சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. எல்லாம் கைதட்டுங்கப்பா. எங்களுக்கு வாரி வழங்கிய அண்ணன் சின்னத்தம்பி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மற்றும் கேஜேபி குபீர்சாலை பிரதேச சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இதை இந்த ஆட்டத்தை தொடங்கி வைப்பவர் அண்ணன் சின்னத்தம்பி அவர்கள். இந்த ஆட்டத்தை தொடங்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணன் கபடி வீரர் ரஞ்சிதா அண்ணன் அவர்களை கமிட்டியின் சார்பாக வருவார் என வரவேற்கிறோம் மற்றும் பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. தமிழ்நாடுக்கான விளையாடிய அண்ணன் ரஞ்சித் அவர்களும் மற்றும் போலீஸ் டீமுக்கு விளையாடிய அண்ணன் ரஞ்சித் அவர்களை பொன்னாடை பற்றி கிராமத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
சூப்பர் ஸ்டார் வளாவட்டி அண்ணே, ஏதாவது தகவல் சொல்லுங்கண்ணே, கேப்டன் வாங்கண்ணே.
அடுத்து யாரு? அடுத்து யாரு? ஏய் கார்த்தி, அடுத்து யாரு?
அண்ணே, வேற யாரும் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கொடுத்தவங்க ரவுண்ட் எதுவும் போடாம இருந்தா கொஞ்சம் கொஞ்சம் தகவல் சொல்லுங்க கமிட்டியில. ட்ரிபிள் ஏ ஐயம்பட்டி, அதனை எதிர்த்தாடும் ஏவிஎம் சேந்தமங்கலம். அண்ணே ரெடியா இருங்கண்ணே, மேட்ச் முடிய போகுது.
சேந்தமங்கலமா?
இந்த மரத்துல யாரும் சாயாதீங்க, மரம் இல்லை செத்து போன மாதிரி இருக்கு. நைட்ல இருந்து தாங்கணும் மரம்.
இரு அணிகளும் சமபுள்ளிகள் இரண்டு இரண்டு. தமராக்கி அஞ்சு, பில்லுசேரி இரண்டு. தமராக்கி ஆறு, பில்லுசேரி இரண்டு. ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். Last for four minutes.
தமராக்கி பத்து, பில்லுசேரி இரண்டு. புள்ளிகள் முன்னிலையில் தமராக்கி.
மேட்ச் முடிய போது ட்ரிபிள் ஏ ஐயம்பட்டி ஏவிஎம் சேந்தமங்கலம் உள்ள வரலாம்.
தமராக்கி பதினாலு. கடைசி மூன்று நிமிடம். பில்லுசேரி இரண்டு.
இந்த முதல் சுற்றில் வெற்றி பெற்ற அனைத்து அணி தயாரிக்க இரண்டாவது இரண்டாவது ரவுண்ட் ஆரம்பிக்க போறோம். முதல் சுற்றில் வெற்றி பெற்ற அணிகள் சாப்பாடு வழங்கப்படுகிறது. கொஞ்சம் கிரவுண்டுக்கு தானே சாப்பாடு வழங்கிடலாம். உணவு அன்பளிப்பு கார்த்திக் கேட்டரிங். கார்த்திக்.
கடைசி இரண்டு நிமிடம். கடைசி ஒரு நிமிடம்.
ஆ தம்பி, ட்ரிபிள் ஏ ஐயம்பட்டி ஏவிஎம் சேந்தமங்கலம் உள்ள வரலாம். மேட்ச் முடிஞ்சு உள்ள வரலாம். ஆ தம்பி, ட்ரிபிள் ஏ ஐயம்பட்டி சேந்தமங்கலம் உள்ள வரலாம்.
அதற்கு அடுத்தபடியாக மானகிரி ஏ தமராக்கி பி. அதற்கு அடுத்ததாக இளமனையம்மன் அரிட்டாபட்டி மானகிரி பி. இந்த பசங்க முடிய போகுது தம்பி. செகண்ட் ரவுண்டு தயாராகிக்க. முதல் சுற்றில் வெற்றி பெற்ற அனைத்து அணி தயாராகிக்க. தற்போது ஆடிய ஆட்டத்தில் தமராக்கி அணி வெற்றி பெற்றதாக.